வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss ஒரு பெரிய புயல் ஒண்ணு அடிச்சு ஓஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பயங்கரம் பயங்கரமா டயங்கரம் அப்படின்றதான் எல்லாருமே தன்னை வந்து காமிச்சுக்கணும். நான் ஏதாவது bigg boss வீட்டுக்குள்ள செய்யறேன், அந்த லைம்லைட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்காக பயங்கர எஃபோர்ட் போட்டு செஞ்ச ஒரு மொமெண்டா தான் இதை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். பயங்கரமான சதி, பயங்கரமான vanmangal இப்படின்னு பயங்கரம் பயங்கரம் பயங்கரம்னு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் முன்னாடி நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா தான் இருந்தது. இந்த ப்ரொமோ ஒன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பாத்தீங்கன்னா அது இப்பதான் ஓரளவு நடந்து முடிஞ்சு அப்படியே ஆஃப் ஆகி நார்மலான ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நானும் வந்து யூனியன் லீடரா வந்து போட்டிருக்காங்க. இவரை நம்ம என்னென்னலாமோ யோசிச்சோம், இன்னசென்ட்டா ஐயோ இப்படி ட்ரிகர் பண்றாங்களே, இந்த மாதிரி மட்டம் தட்டுறாங்களே அப்படின்னு நினைச்சோம். எதுக்கு அதெல்லாம் பேசினாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இன்னைக்கான இன்சிடென்ட் மூலமா நமக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தவங்களை ட்ரிகர் பண்ணி ஒருத்தவங்களோட வீக்னஸ் என்ன அப்படின்ற ஒரு விஷயங்களை கண்டுபிடிச்சு அதை வச்சு அடிக்கிறதுக்கு அவரால் மட்டும்தான் முடியுதுன்னு சொல்லலாம். அதாவது முத்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் நூத்துக்கு இல்ல இருநூறு சதவீதம் உண்மை அப்படின்றத நான் பாக்குறேன். இது வரைக்கும் யாருமே எடுக்காத ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸை எடுத்துதான் Ranav இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடி இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ இந்த இடத்துலயுமே என்ன நடந்தது அப்படின்னா சௌந்தர்யாவை ட்ரிகர் பண்ணது அப்படின்றது வந்து Ranav தான் அந்த அளவுக்கு இது பண்ணுது. ஏன்னா இது அன்ஷிதாக்கும் அவங்களுக்கும் நடந்த பிரச்சனை. அப்ப அந்த இடத்துல மேனேஜர் ரூடா இருக்கணும்னு bigg boss போட்ட ரூல்ஸ் படி தான் எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா இறங்கி ஆடி இருக்காங்கன்ற விஷயங்கள் போல. சோ அதனால அந்த இடத்துல இப்ப அது அன்ஷிதாக்கும் அவங்களுக்கும் போது யூனியன் லீடரா அவங்க வந்து பேசி இருந்திருக்கணுமே தவிர அந்த இடத்துல இவங்க கை வச்சதுமே தவறுதான். அவங்க அம்பர்லாவை புடுங்க ட்ரை பண்ணாங்க. ஆனா Ranav எப்படின்னா எப்படி முத்து வந்து சொடக்கு போட்டான் சொடக்கு போட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காததை பேசினாரோ அது மாதிரி இன்னைக்கும் கை வச்சாங்க கை வச்சாங்க. அவங்க கை வச்சது மீன்ஸ் அந்த கையை எடுக்க ட்ரை பண்ணது வேற, ஒருத்தங்களை போட்டு கை வைக்கிறதுன்றது வேற இல்லையா? சோ அந்த மீனிங் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ அதை வந்து அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பட் சவுண்ட் பண்ணதும் அந்த இடத்துல தப்பு தான். கொடைய புடிச்சிட்டு உள்ளுக்கு போங்க அப்படின்னு இழுக்க போனது ஒரு மேனேஜர் சைட்ல இருந்து அது வந்து செஞ்சிருக்க கூடாது அப்படின்றதுதான். சோ இப்ப நம்ம சவுண்டுக்கு ரெட் கார்டா, ஏன்னா அதுலயுமே Ranav என்ன சொல்றேன்னா ஆல்ரெடி ரெண்டு வார்னிங் கொடுத்தாச்சு, நீ திரும்பவும் இந்த மாதிரி அக்ரெசிவா நடந்திருக்கே அப்படின்னு சொன்னவங்க சவுண்ட் வந்து மரண பீதியில சிக்கிட்டாங்கன்றதான். இன்னைக்கு ஃபுல்லாவே அவங்க அழுதுட்டு தான் இருக்க போறாங்கன்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஏன்னா நேத்து அந்த அளவுக்கு மேனேஜிங்க எதிர்த்து அவங்க வந்து நான் வந்து ஜாலியான மேனேஜர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பண்ணாங்க. இதே நானும் கூட சேர்ந்துதான் இன்னைக்கு அதுவே அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது. சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இவங்க எப்படி கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போது மஞ்சரியா மேடம் வந்து நடுவுல பூந்து Ranav வந்து கை நீட்டி போயிரு. ஆனா ராணுவமே வார்த்தைகள் தாறுமாறா விட்டாரு. மாதிரியா ஏய் ஏய் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. இங்க டாஸ்க் அப்படின்றத தாண்டி எல்லாருமே பர்சனல் அப்படின்ற விஷயத்துக்குள்ள குதிச்சிட்டாங்கன்றதான் நம்மளால பார்க்க முடியுது. அதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கான ஒரு காரணமாவும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அன்ஷிதாவும் டாஸ்க்ல அவங்க சொன்னாங்கன்னா அதை கேட்கணும்ன்றதுன்னு அப்ப அந்த மாதிரி பண்ணியிருந்துக்கணும். பட் அதையுமே பண்ணாம இப்படி பண்ணது அப்படின்றது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல. அவங்களும் பர்சனலா நான் என்ஜாய் பண்ணணும்னு இறங்குனதுனால. சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னா Manjari வந்து பேசிட்டு இருக்காங்க, சவுண்டு கிட்ட எடுத்து பேசும்போது கை நீட்டி பேசுறாங்க. ராணுவம் வந்து கை நீட்டி பேசிருக்கும் போது சடார் அப்படின்னு சொல்லி கையில வந்து Manjari அடிச்சு அந்த சவுண்ட் அப்படின்றது கிளியராவே கேட்டுது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயங்கள் தான். இங்க கொடைய புடிச்சது தப்புனா அங்க Manjari கைய அடிச்சது அப்படின்றது ரொம்பவே தப்பு தானே. புரியுதா? இருக்கிற டிஃபரன்ஸ் இருக்கா? இங்க சவுண்ட் பண்ண தப்ப விட பெரிய தப்பு Manjari பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க அது பேசப்படாம சவுண்ட் பண்ணதான் தப்பு அப்படிங்கும் போது அப்ப மொத்த பர்சனலான ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எங்க திரும்பி இருக்குன்றதான் நம்மளால பார்க்க முடியும். சோ அதுக்கப்புறம் பிரச்சனைகள் மாறுது. Sathya அந்த இடத்துல பேசுறாரு, Ranav இவங்க எல்லாம் வந்து நான் வந்து பிரச்சனை பண்ணணும்ன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தான் இறங்கியிருக்காங்க. நான் ஒர்க் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், சோ அததான் அவங்களுமே ஃபாலோ பண்றாங்க. அப்ப அவங்களையுமே அந்த இடத்துல தப்பு சொல்ல முடியாது. Ranav வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிங் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். சும்மா அருண் வந்து எப்படி ஹீரோயிசம் காட்ட ட்ரை பண்ணாரோ அதே மாதிரி இவரும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் தான். முத்து தெளிவா ஒரு பாயிண்ட் சொல்றாரு, நீ என்ன வெளிப்படுத்துறன்றது இருக்கு இல்லையா, அதை பாரு, அதை விட்டு நீ எப்படி பண்ற இப்படி பண்றேன்னு சவால் விடுறது மிரட்டுறது இதெல்லாம் பண்ணாத அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரியுது. இப்பதான் ஏன் அந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் ராணா வந்து அப்படி வச்சிருக்காங்கன்ற ஒரு ஒப்பீனியன் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் சவுண்ட் எல்லாமே அழுதுட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்குமே அது புரியுது, போயிட்டு மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள் கேக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல நடக்கும்போது என்ன ஆகும்னா, Ranav என்ன சொல்றா, நீங்க கைய பிடிக்கல, நீங்க கொடையில புடிச்சீங்கன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு பச்சையா புழுகுறாரு. இப்ப குறும்படம் சௌந்தர்யாவுக்கு போடணுமா இல்ல ராணுவுக்கு போடணுமான்ற ஒரு கேள்விதான் இந்த இடத்துல எழுந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இது தாண்டி அப்படிங்கும் போது நடுவுல இந்த கோமாளி அருண் பேச போறன்ற போல முழுசா வன்மத்தை கக்கிட்டு இருக்காரு முத்து மேல. இரிட்டேட்டிங்கா இருக்காங்க இருக்க அவங்க அத்தை மேல. ஜாக்லாம் பொழந்து தள்ளுறாங்க அருணோட பிஹேவியரை பார்க்கும்போது. ஏன் அப்படின்னா ஊரு ரெண்டு போட்டா போனா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னா புரியல. அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எக்ஸ்பிளேஷன் வைக்காங்க. விஷால் வைக்கிறாரு, Sathya வைக்கிறாரு, அதே மாதிரி முத்துவும் சொல்றாரு. அது அவங்களுக்கான ஒரு பிரச்சனை, நாலு பேரும் பேசி தீர்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது நடுவால இவரு உள்ளுக்கு வந்து நின்னுட்டு கூத்தாடின்னு பேசுறது என்ன, இந்த மாதிரியான பழமொழி பேசுறதெல்லாம் புரியல. சோ அதுக்காண்டி நிறைய சண்டைகள் அந்த இடத்துல ஜாக்குமே சப்போர்ட்டிவா நின்னு பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இதுல கடைசியா வந்து இப்ப கோமாளி ஆனது யாரு அப்படின்னா அருண். ஏன்னா வேணும்னே நிறைய விஷயங்கள் பண்றாரு அப்படின்றத எல்லாருமே அந்த இடத்துல ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. சோ இவரு கோமாளி மாதிரி டபக்கு டப்பா டான்ஸ் அங்கங்க ஆடிட்டு நான் ஹீரோயிசம் காட்டுறேன், நான் அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்ற பேர்ல கோமாளித்தனம் பண்ணிட்டு அடுத்தவங்கள வந்து உடனே ப்ரோவோக் பண்றாங்க, ட்விஸ்ட் பண்றாங்க, அதை பண்றாங்க இது பண்றாங்கன்னு பேசுறது வந்து எந்த அளவுக்கு அக்செப்டபிள்னு எனக்கு தெரியல. உங்களோட பாயிண்ட்ல என்ன தோணுச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ரெட் கார்டு உண்மையாவே யாருக்கு கொடுக்கணும்? ராணா வந்து வார்த்தையால ப்ரொவோக் பண்ணாரு அதுக்கா, இல்லைன்னா வந்து மஞ்சரிக்கா, இல்ல சவுண்டுக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.